ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, நாளை அட்சய திருதியை வெள்ளியில் ஓர் அற்புதம் நடக்கப் போகுது. கேட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. இந்த சாயப்பாவை நம்பி கெட்டவர் எவரும் இல்லை. நான் யாரையும் கைவிட்டதும் இல்லை. கவலைகளை எல்லாம் மறந்து சந்தோஷமாக இரு என் செல்லமே. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். இழந்ததை நினைத்து வருந்த வேண்டாம். எதை நீ இழந்தாலும் இன்னொரு வடிவில் திரும்ப பெறுவாய். கலங்கிய நீரும் குழம்பிய மனிதன் மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். ஆகவே கவலைப்படாதே என் செல்லமே, இதுவும் கடந்து போகும். உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் வருத்தப்பட வேண்டாம். உன் சாயப்பா என்று என்னை கூப்பிடு, அப்பா என்று கூப்பிடு. உடனே உன் துன்பங்களையும் துடைத்தெறிய உன் சாயப்பா ஓடோடி வருவேன். உன் வாழ்க்கையில் உன் அன்புக்கு தகுதியானவர்களை நிச்சயம் உனக்காக அனுப்புவேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு என் செல்லமே. உன் அழுகையும் உன் வலிகளையும் நான் கண்டிப்பாக அறிவேன். உனக்கான எதிர்காலத்தை நான் அழகாக நிச்சயமாக உருவாக்குவேன். அன்று நீ யோசிக்காமல் எடுத்த முடிவுதான் இன்று உன்னை நொடிக்கு நொடி யோசிக்க வைத்து கலங்க வைக்கிறது. கலங்காதே என் செல்லமே. உன் வாழ்வில் நான் எப்போது வந்தேனோ அப்போதே உன் துன்பத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். ஆகவே விரைவில் மகிழ்ச்சியான வாழ்க்கை உனக்கு பரிசளிப்பேன். அந்த வாழ்க்கை, ஆம் செல்லமே, நிச்சயமாக அது உன்னை மகிழ்ச்சிகரமாக ஆக்கும். புறப்படும் போது நீ தூரத்தை பார்க்காதே, உன் இலக்கை மட்டும் பார். புறப்படும் போது நீ தூரத்தை பார்க்க வேண்டாம், உன் இலக்கை நோக்கி பார்த்து கொண்டே இரு. அதேபோல்தான் திரும்பும் போது இலக்கை பார்க்காதே, சென்று வந்த தூரத்தை மட்டும் பார். நான் சொல்வது புரிகிறதா? மேலும் யாராவது கோபத்தில் பேசும்போது கவனமாக கேள். ஏனென்றால் அப்போதுதான் உண்மையை சொல்லும் நேரம். நீ எந்த அளவுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு அடைய விரும்புகிறாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கடந்தாக வேண்டும் என்று மறந்து விடாதே. இனிப்பாயிருந்தால் விழுங்கி விடுவார்கள், கசப்பாயிருந்தால் துப்பி விடுவார்கள். உப்பாயிரு, அப்போதுதான் உன்னை சரியாக பயன்படுத்துவார்கள். நான் சொல்வது புரிகிறதா என் செல்லமே? எந்த ஜென்மத்தில் எந்த புண்ணியம் செய்தாயோ நான் உனக்கு தந்தையாக வந்துள்ளேன். நீ செய்த பாவங்களை போக்க நான் உன் குருவாகவும் நீ எனது பக்தனாகவும் இருக்கின்றாய் என் செல்லமே. இதோ நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். என்னை கெட்டியாக பற்றிக்கொள், உன்னை விட்டு நான் விலக மாட்டேன்.
என் பிள்ளைகள் கவலைப்படும் போது அவற்றை எல்லாம் நிவர்த்தி செய்வதுதானே இந்த சாய்பாபாவின் கடமை. உன் வாழ்க்கையில் பல வருட இருள் இப்போது மறைந்துவிடும் நேரம் வந்துவிட்டது. உன்னை நிச்சயம் ஒரு நாள் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எந்த பிரச்சனையும் சமாளிக்கும் திறன் உன்னிடம் உள்ளது. அதை பார்க்கும் பொழுதே, அதை நினைக்கும் பொழுதே இந்த சாயப்பாவிற்கு மன மகிழ்ச்சியாக இருக்கிறது. உன் வெற்றிக்கு உறுதுணையாக நான் இருக்கும் பொழுது அதைவிட நான் மகிழ்ச்சியாக அடைகிறேன். நீ நிம்மதியாக இருக்கும் பொழுது அதை பார்ப்பதற்கு எனக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அற்புதத்தை விரைவில் நான் உனக்கு தரப்போகிறேன். என் செல்ல பிள்ளைக்கு ராஜயோகமும் நல்ல காலமும் பிறந்து விட்டது. இனி அனைத்துமே வெற்றிதான். நாளை அட்சய திருதியை நாளில் உனக்கானது நிச்சயமாக எல்லாம் வெற்றிகரமாகத்தான் முடியும். ஆம் செல்லமே, வாழ்வில் இனிமையான நாட்களாகவே இனி எல்லாம் அரங்கேறப் போகிறது. ஏன் தெரியுமா? நீ விரும்பிய நேசித்த உறவு உன்னிடம் வந்து இணையப் போகிறதல்லவா? இப்பொழுது மகிழ்ச்சி தானே என் செல்லமே. நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு, பொறுமையோடு காத்திரு என்றுதான் நான் சொல்கிறேன். எதிலும் பொறுமை வேண்டும், எங்கும் பொறுமை என உன்னிடத்தில் நான் உனக்கு நிச்சயமாக கற்றுக் கொடுப்பேன் பொறுமையாக இருப்பதற்கு. உன்னுடைய கர்ம பலனை நான் கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமானது. என்னை நம்பு. உன்னை யார் கைவிட்டாலும் உன்னை ஒருபோதும் உன் சாயப்பா நிச்சயமாக கைவிட மாட்டேன். உன்னை வளர்த்து உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் உறவை நீ தூசியாக எண்ணிவிட வேண்டாம். அது மிகப்பெரிய பாவமாகும், தவறாகும். அவர்களை மதிக்க கற்றுக்கொள். நான் சொல்லித்தான் உறவாக வந்த உறவு அது. உனக்காக அனைத்தும் செய்கின்றார், அனைத்தும் நன்மைக்கே என்று புரிந்து கொள். அருகில் இருந்து நேசிப்பது மட்டுமே அன்பு அல்ல என் செல்லமே. விலகி இருந்தாலும் துளி அளவு மாற்றம் இல்லாமல் நேசிப்பதே உண்மையான அன்பு. என் குணநலன்களையும் என் மகிமைகளையும் எப்போதும் நினைப்பவர்கள் தாமரை மலர் மீது வண்டு மொய்ப்பது போல அவர்கள் என்னிடம் இருந்து பக்தியை வளர்த்து கொண்டேதான் இருப்பார்கள். நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு, உன் உண்மையான அன்பை உணர்ந்து மீண்டும் சேரப்போகிறாய். நீ இனிமேல் எப்போதும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ எதையெல்லாம் வேண்டினாயோ அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன்னை காக்க நான் இருக்கின்றேன், உன்னை பாதுகாக்க நான் இருக்கின்றேன். எதற்கும் கலங்க வேண்டாம். எல்லாம் போய்விட்டது என்று சொல்வதற்கு பதில் பூரணமாக கிடைத்து அனுபவிப்பாய்.
ஆம் செல்லமே, என் நாமத்தை அந்த நேரத்தில் சொல்லிப்பார். எல்லாம் உனக்கு ஆசீர்வாதமாக நல்ல விதமாக முடியும். என் பிள்ளைகள் என்னை நினைத்து கொண்டு இருந்தாலே போதும், அவர்கள் கூடவே இருந்து நான் காப்பேன். எந்த துன்பம் வந்தாலும் சாயப்பா என்று என்னை ஒரு முறை கூப்பிடு. உன்னை காக்க எங்கிருந்தாலும் நான் ஓடோடி வருவேன். ஆம், அந்த நேரத்தில் நான் உனக்கு யாராவது ஒரு ரூபத்தில் உனக்கு வந்து உதவி செய்வேன். அதைத்தான் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை மனதார நீ உணர வைப்பேன் உன்னை. ஆம் செல்லமே, நீ அனைவரும் எனது செல்ல குழந்தை. எனது அனுமதியின்றி எவரும் உன்னை நெருங்கக்கூட முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. நான் இனி என் அதிசயத்தை உனக்காக நிகழ்த்தப் போகிறேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்வேன். உன் துன்பம் தீரும் என்பது மட்டும் நிச்சயம். அதை முழுமையாக நம்பு. என் உண்மையான உருவத்தில் நான் நிச்சயமாக வருவேன் என்று நீ ஏங்கி நிற்காதே. எந்த ரூபத்திலும் நான் வருவேன் என் செல்லமே. இவர்கள் ஏன் இப்படி இருக்கின்றார்கள் என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து விலகி விடுவது உனக்கு நிம்மதியை தரும். வாழ்க்கையை விரும்பி வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கையை நீ வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இறைவன் இன்பத்தை கொடுத்தும் சோதிப்பான், துன்பத்தை கொடுத்தும் சோதிப்பான். ஆகவே விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்கல்ல என் செல்லமே. நான் உனக்கு நிச்சயமாக துணையாக இருப்பேன். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நேரம் வந்துவிட்டது. ஆம், நீ நிச்சயம் முன்னேறுவாய். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் இருக்கும். நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. என்னுடைய பொன்னான வார்த்தைகளை கேட்டு விட்டாய் அல்லவா? நிச்சயமாக தூங்கு. உன் கனவில் வந்து உனக்காக பல நன்மைகள் செய்வது மாதிரி உனக்கு நிச்சயமாக உனக்கு அருள் பாலிப்பேன் உன் சாயப்பா. ஆம், நாளை அட்சய திருதிய வெள்ளியில் உனக்கான நிச்சயமாக பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. இதை கேட்டு விட்டாய் அல்லவா? உனக்கானது நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.